வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கர்நாடகாவில் மீண்டும் மோடி அலையை தூண்டும் பாஜக முன்வைக்கும் மூன்று விஷயங்கள். வட மாநிலங்களில் தங்கள் செல்வாக்கை நிலைநாட்டவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் சுலபமாக வெற்றி பெறவும் தேர்தலுக்கு முன்பாக ஸ்ரீராமர் கோவில் கட்டி முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்ட பாஜக அதன்படி நடத்தி முடித்திருக்கிறது. இந்த அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை இது ஒரு வட மாநிலங்களுக்கான கொண்டாட்டம் என்று இல்லாமல் அகில இந்தியாவின் கொண்டாட்டமாக மாற்றி காட்டியிருக்கிறது பாஜக. கிட்டத்தட்ட இரண்டு வாரம் அளவிற்கு இந்திய மக்கள் அனைவரையும் ஸ்ரீராமர் நினைவுகளில் கட்டிப்போடும் அளவிற்கு நவீன ஒளிபரப்பு வசதிகளையும் சமூக ஊடகங்களையும் பாஜக பயன்படுத்தி பிரச்சாரம் செய்து கொண்டது. பாஜகவின் இந்த பிரச்சாரம் அந்த கட்சிக்கான அரசியல் மூலோபாயமாக மட்டும் அமையவில்லை. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தின் முன்பு ஒரு வாரமும் பின்பு ஒரு வாரமும் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் சடங்குகள் மேற்கொண்டதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி அளவிற்கு வட மாநிலங்களில் மற்றும் ஆந்திரா, தெலங்கானா, குஜராத், Karnataka மாநிலத்தில் வர்த்தகம் நடந்ததாக வர்த்தக அமைப்பு ஒன்று புள்ளி விவரங்களுடன் கூறியது. இது பாஜக பிரச்சார யுக்தியின் இருமுனை விளைவுகள் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். இது தங்களது செல்வாக்கு நிலையாக உள்ள வட மாநிலங்களில் தவிர சில மாநிலங்களிலும் கச்சிதமாக எடுபடும் என்று பாஜக கணக்கு போட்டது. அதன்படி வரும் தேர்தலில் இது நிச்சயம் ஹிந்தி மாநிலங்களில் கை கொடுக்கும் என்று பாஜக நம்புகிறது. என்றாலும் தென்னிந்தியாவில் பெரும்பாலும் மாநில கட்சிகளின் ஆதிக்கம் உள்ளது. ஆனால் இதில் கர்நாடகாவில் மட்டும் தேசிய கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் என்ற இரண்டு கட்சிகள்தான் பிரதான போட்டியில் இருக்கின்றன. பாஜக தனது ஆட்சியை காங்கிரசிடம் இழந்தது. இருப்பினும் தனது வாக்கு வங்கியை சரியவிடாமல் தக்க வைத்துக் கொண்டது. என்றாலும் இந்த தோல்வி மக்களவைத் தேர்தலில் எதிரொலிக்க கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக பாஜக செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த வெற்றிக்கான முதல் அஸ்திரமாக பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமை பண்பும் அரசு நிர்வாகமும் சிறப்பான முறையில் தவறுகள் இல்லாமல் வெளிப்படையான வகையில் இருந்து வருகிறது என்ற பிம்பத்தை சென்ற இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காட்டியதைப் போல இப்போதும் மிகச்சரியாக காட்டி பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளது. சென்ற தேர்தலிலும் சரி, அதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலும் சரி, மிகச்சரியாக மோடி அலையை வடமாநிலங்களில் இருந்து கர்நாடகாவிற்கு கொண்டு வந்து ஒரு பிரம்மாண்ட பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. அதன் மூலம் கர்நாடகாவை தனது மக்களவை கோட்டையாக கடந்த பத்து ஆண்டுகளாக கட்டி காத்து வருகிறது. அந்த கோட்டையை தக்க வைக்கும் வகையில் இடையில் நடைபெற்ற பத்து ஆண்டு கால மோடி அரசின் சாதனைகளையும் கூறுவதோடு இதன் தாக்கங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை காட்டும் என்று நம்ப வைக்கும் வகையில் புதிய வாக்குறுதிகளையும் அளித்து வருகிறது. அதன் மூலம் மீண்டும் ஒரு மோடி அலையை உருவாக்கும் பணியில் Karnataka த்தில் பாஜக ஈடுபட்டுள்ளதாக கூறுகின்றனர். இரண்டாவதாக, பழைய சென்டிமென்ட்களில் அதிக பிடிப்புள்ள மாநிலமான கர்நாடகாவில் வடமாநிலங்களில் செய்ததைப் போலவே ஸ்ரீராமர் கோவில் அமைக்கப்பட்டதன் பின்னணி வரலாறு, அதனை சாமர்த்தியமாக கட்டி ஒரு மாபெரும் வரலாற்று பிழையை தங்கள் அரசு சரி செய்ததை பாஜக மற்றொரு பிரச்சாரமாக கர்நாடகாவில் முன்வைத்து வருகிறது.
இந்துத்துவா கொள்கையை உயர்த்தி பிடிக்கும் பாஜக தேர்தல் பிரச்சாரத்தில் அயோத்தி ராமர் கோயில் விவகாரம் வலு சேர்க்கும் என்று பெரிதும் நம்புகிறது. இதில் ஓரளவாவது Karnataka த்தில் கை கொடுக்கும் என்று நம்புகிறது. ஏனெனில் Karnataka வில் காங்கிரஸ் கட்சிக்கு சிறுபான்மை வாக்குகள் கொத்தாக கைக்கு கிடைக்கும் நிலையில் இந்து வாக்குகளை கூடுமானவரை தனியாக திரட்ட சமய ரீதியில் இது திருப்பிவிட பார்க்கிறது. குறைந்தபட்சம் இது கடலோர மாவட்டங்களில் பெருமளவு கை கொடுக்கும் என்று பாஜக நம்பி அதற்கேற்றவாறு செயல்பட்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மூன்றாவதாக பாஜக மிகவும் நம்பிக்கையாக பார்ப்பது லிங்காயத்து சமூக ஆதரவு வாக்குகள். எடியூரப்பா, ஜெகதீஷ் ஷெட்டர் போன்ற தலைவர்களின் லிங்காயத் சமூக வாக்குகள் பாஜகவிற்கு முக்கியமான அஸ்திரமாக இருக்கின்றன. எந்த ஒரு நிலையிலும் தங்கள் செல்வாக்கு லிங்காயத்து மக்கள் மத்தியில் குறைந்துவிடக் கூடாது என்று மிகவும் கவனமாக பாஜக காய் நகர்த்தி வருகிறது. இதனையொட்டி வடக்கு Karnataka வில் பல்வேறு பீடங்களின் மத தலைவர்களோடு கைகோர்த்து தனது ஆதரவு வளையத்தை பாஜக மிகவும் வலுவாக்கிக் கொண்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. என்றாலும் இந்த முறை அங்கு பாஜக ஆட்சியில் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியின் கீழ் Karnataka மாநிலம் உள்ளது. என்றாலும் மக்கள் செல்வாக்கில் வலுவாக உள்ளது. இந்நிலையில் தென் மாநிலங்களில் தேசிய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் Karnataka வில் மேற்கண்ட மூன்று அஸ்திரங்களையும் கவனமாக கையாண்டு வரும் மக்களவைத் தேர்தலில் முன்பு போல வெற்றிக்கனியை பறிக்கும் திட்டத்தை பாஜக மேற்கொண்டுள்ளது. அது பிற கட்சிகளை அதிகம் சாராமல் மிகவும் தன்னம்பிக்கையாகவும் சொந்த காலில் தனது திட்டங்களை அங்கு நகர்த்தி வருகிறது. அதனால்தான் தன்னுடன் கூட்டணியில் உள்ள மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சிக்கு கூட இரண்டு இடங்களுக்கு மேல் கிடையவே கிடையாது என்று மறுத்து வரும் அளவிற்கு அது தனது செல்வாக்கின் மேல் நம்பிக்கை கொண்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.